யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்த ஹமாஸ் தரப்பினர். நெட்டன்யாகுவின் தலையை புடவையால் மூடி சம்பவம் செய்து தந்திரமாக காய்களை நகர்த்திய ஹமாஸ் தரப்பினர். ரஃபா பிரதேசத்திலே வைக்கப்பட்ட பொறியில் நெட்டன்யாகு எவ்வாறு சிக்கிக் கொண்டார்? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் நெட்டன்யாகுவுக்கு எதிராகவும் திரும்பிய ஒட்டுமொத்த சர்வதேசமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும். எகிப்தினால் முன்வைக்கப்பட்ட ஒப்பந்தத்தில் ஹமாஸ் தரப்பினர் எவ்வாறான மாற்றங்களை மேற்கொண்டிருந்தார்கள்? இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஹமாஸினுடைய 4 மிக முக்கியமான நிபந்தனைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளனவா? ரஃபா பிரதேசத்தின் மீது வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை ஆரம்பித்த நெட்டன்யாகு இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாகவும் ஹமாஸினுடைய தந்திரமான காய் நகர்த்தல் தொடர்பாகவும் நேற்றைய காணொலியில் மிக முக்கியமான தகவல்களை நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த காணொலியினை பார்வையிடாதவர்கள் அதை பார்வையிட்டதற்கு பிறகு இந்த காணொலியை பார்வையிடுங்கள். அப்போதுதான் களத்திலே என்ன நடைபெற்றுள்ளது என்பதனை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதாவது ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஏற்றுக்கொள்வதில்லை, முன்வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் வேண்டுமென்று அவர்கள் நிராகரித்து வருகின்றார்கள். காசாவிலே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கும் பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மேற்கொள்வதற்கும் ஹமாஸ் தரப்பினர் விரும்பவில்லை. ஹமாஸ் தரப்பினர் தொடர்ச்சியாக நிராகரித்து சம்மதிக்காததன் விளைவாகத்தான் காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படவில்லை என்றும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் ஹமாஸ் தரப்பினர் மீது முன்வைக்கப்பட்டிருந்தது. பலஸ்தீனிய மக்களை திசை திருப்பி அவர்களிடத்தில் பிளவுகளை ஏற்படுத்துவதற்காகவும் சர்வதேச ரீதியில் ஹமாஸ் தரப்பினர் மீது அழுத்தங்களை வழங்குவதற்காகவுமே இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் முன்வைக்கப்பட்டிருந்தன. அது மட்டுமல்லாமல் நெட்டன்யாகுவும் ஹமாஸ் தரப்பினர் மீது குற்றம் சுமத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களையும் ஏமாற்றி வந்தார். இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய குடும்ப உறுப்பினர்களை ஏமாற்றி வந்தார். அதே போன்று அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஹமாஸ் தரப்பினர் மீது தொடர்ச்சியான அழுத்தங்களை வழங்கி வந்தது. ஹமாஸ் தரப்பினர் குறித்த ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்காவிட்டால் கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைமையகத்தையும் நாங்கள் முழுமையாக வெளியேற்றுவதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிப்போம் என்று அமெரிக்காவும் தொடர்ச்சியான அழுத்தங்களை வழங்கி வந்தது. ஹமாஸ் தரப்பினர் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்காக மத்தியஸ்தர்களுக்கும் அதிகளவான அழுத்தங்களை அமெரிக்கா வழங்கி வந்தது. இப்படியான நிலைமையில் ஹமாஸ் தரப்பினர் 24 மணித்தியாலத்திற்குள் அனைத்து நிலைமைகளையும் தலைகீழாக மாற்றிவிட்டார்கள். தந்திரமாக காய்களை நகர்த்தி மூலோபாய திட்டங்களுடன் காய்களை நகர்த்தி அனைத்து விடயங்களையும் தலைகீழாக மாற்றிவிட்டார்கள். ஒட்டுமொத்த சர்வதேச அழுத்தங்களையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மாற்றிவிட்டார்கள். அமெரிக்காவினுடைய அழுத்தங்களையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மாற்றிவிட்டார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மக்களையும் பணைய கைதிகளுடைய குடும்ப உறுப்பினர்களையும் நெட்டன்யாகுவுக்கு எதிராக மாற்றிவிட்டார்கள். நெட்டன்யாகுவினுடைய ஒட்டுமொத்த சமன்பாடையும் தலைகீழாக மாற்றிவிட்டார்கள். ரஃபா பிரதேசத்திலே வைக்கப்பட்ட பொறியில் நெட்டன்யாகு வசமாக சிக்கிக் கொண்டார். இவ்வாறு ரஃபா பிரதேசத்தில் வைக்கப்பட்ட பொறியிலே சிக்கிக் கொண்ட நெட்டன்யாகு ரஃபாயினுடைய கிழக்கு பகுதியில் வரையறுக்கப்பட்ட தரைவழி தாக்குதல் ஒன்றை ஆரம்பிக்கப் போவதாக அறிவித்திருந்தார். மேலும் நேற்று காலையிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ரஃபா பிரதேசத்தினுடைய கிழக்கு பகுதியில் உக்கிரமான வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தது.
எனவே இப்படியான நிலைமையில் தான் ஹமாஸ் தரப்பினர் யாரும் எதிர்பார்த்திராத அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். அதாவது எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தம் தொடர்பாக கடந்த 2 நாட்களாக எகிப்தினுடைய தலைநகரில் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஹமாஸினுடைய பிரதிநிதிகள் எகிப்திற்கு வருகை தந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தார்கள். எகிப்தினுடைய குறித்த முன்மொழிவில் சில ஓட்டைகள் இருக்கின்றன. மேலும் சில சொற்றொடர்களில் வாக்கியங்களில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கின்றது. குறித்த ஒப்பந்தத்தில் இந்த மாற்றங்களை மேற்கொள்வதற்காகவும் அவை தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காகவும் தான் ஹமாஸ் தரப்பினர் எகிப்திற்கு விஜயம் செய்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து நேற்றிரவு ஹமாஸ் தரப்பினர் எகிப்தினுடைய குறித்த ஒப்பந்தத்திற்கான தங்களுடைய பதிலை வழங்கி இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தினை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருந்தார்கள். இவை தொடர்பாக gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸுடைய துணைத் தலைவர் கலீல் அல் ஹையா அவர்கள் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கத்தார் மற்றும் எகிப்தில் உள்ள மத்தியஸ்தர்கள் எங்களிடம் முன்வைத்த முன்மொழிவு 3 கட்டங்களை உள்ளடக்கியது. gaza விலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெளியேறுதல், இடம்பெயர்ந்த பலஸ்தீனிய மக்கள் மீண்டும் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்புதல், பணைய கைதிகளுடைய பரிமாற்றம் என்பன இந்த முன்மொழிவில் அடங்குகின்றது. மேலும் இந்த ஒப்பந்தத்திற்கு அமைவாக 3 கட்டங்களிலும் பணைய கைதிகள் பரிமாற்றிக் கொள்ளப்படுவார்கள். அத்தோடு நிரந்தர போர் நிறுத்தம் 3 கட்டங்களிலும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த முன்மொழிவின் இரண்டாம் கட்டத்தில் இராணுவ நடவடிக்கைகளை நிரந்தரமாக நிறுத்துவதற்கான நேரடி அறிவிப்பு உள்ளடக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த ஒப்பந்தத்தினை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துவதை உறுதி செய்வதில் அமெரிக்க அதிபர் தெளிவாக உறுதியாக இருப்பதாக மத்தியஸ்தர்கள் எங்களிடம் தெரிவித்துள்ளார்கள். எனவே தற்போது பந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடம் உள்ளது. இந்த போர் நிறுத்த முன்மொழிவுக்கு எங்களுடைய உடன்பாட்டை முழுமையாக நாங்கள் மத்தியஸ்தர்களிடம் அறிவித்துள்ளோம். அத்தோடு இந்த ஒப்பந்தத்தின் மூலம் போர் நிறுத்தம், இடம்பெயர்ந்தவர்கள் திரும்புதல், நிவாரணம் மற்றும் பணைய கைதிகளுடைய பரிமாற்றம் ஆகிய நோக்கங்களை நாங்கள் அடைந்து கொண்டுள்ளோம். எங்களுடைய முக்கியமான 4 நிபந்தனைகளையும் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நாங்கள் அடைந்து கொண்டுள்ளோம். மேலும் இந்த ஒப்பந்தத்தின் முதலாவது கட்டத்தின் முதலாவது நாளில் gaza விலே இராணுவ நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்துவதற்கான தெளிவான உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. எந்த நிபந்தனையும் இல்லாமல் இடம்பெயர்ந்த பலஸ்தீனிய மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு திரும்புவதற்கான உத்தரவாதமும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த போரினை நிறுத்துவதற்கான கதவை திறப்பதற்கும் உண்மையான பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மேற்கொள்வதற்கும் நாங்கள் விட்டுக் கொடுப்புகளை செய்துள்ளோம் என அவர் அல் ஜசீரா ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று PIJ அமைப்பின் துணை செயலாளர் அல் ஹிந்தி அவர்கள் ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்ப்பு சில திருத்தங்களை மேற்கொண்டதற்கு பிறகு எகிப்திய தரப்பினரினால் முன்வைக்கப்பட்ட ஒப்பந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டுள்ளது. எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்தில் நிலையான அமைதிக்கான உத்தரவாதம் வழங்கப்பட்டுள்ளது. அதுதான் gaza விலே நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது. இதைத்தான் எதிர்ப்பும் எதிர்பார்க்கின்றது. மேலும் எதிர்ப்பினுடைய ஏனைய நிபந்தனைகளும் இந்த ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எனவே தற்போது குறித்த முன்மொழிவுக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பதிலுக்காக மத்தியஸ்தர்கள் காத்துக் கொண்டிருப்பதாக அவர் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அதாவது எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் சில ஓட்டைகள் காணப்பட்டன. சில சொற்றொடர்கள் மாய கருத்துக்களை கொண்டிருந்தன. எனவே இவற்றில் தான் ஹமாஸ் தரப்பினர் சிறிய திருத்தங்களை மேற்கொண்டு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கான சம்மதத்தையும் வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு குறித்த ஒப்பந்தம் தொடர்பாக ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிலை தற்போது மத்தியஸ்தர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் வழங்கியுள்ளது. நேற்றிரவு ஹமாஸினுடைய பதிலை பெற்றுக்கொண்ட அமெரிக்க அதிகாரிகள் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். நாங்கள் மத்தியஸ்தர்களிடமிருந்து ஹமாஸினுடைய பதிலை பெற்றுக் கொண்டுள்ளோம். மேலும் ஹமாஸினுடைய பதில் தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம். அதே நேரம் ஹமாஸினுடைய பதிலானது நேர்மறையாகவே இருக்கின்றது. இதனால் விரைவில் ஒப்பந்தம் வெற்றியடையும் எனவும் அமெரிக்க அதிகாரிகள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்கள்.
அத்தோடு ஹமாஸுடைய இந்த தந்திரமான காய் நகர்த்தலில் பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான விடயங்கள் புதைந்துள்ளன. எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்தினை ஹமாஸ் தரப்பினர் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் இந்த ஒப்பந்தத்தினை ஹமாஸ் தரப்பினர் முழுமையாக நிராகரித்து விடுவார்கள் என்றுமே நெட்டன்யாகுவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அமைச்சர்களும் எண்ணியிருந்தார்கள். இதனால் தான் நெட்டன்யாகுவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவையும் எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்திற்கு சம்மதத்தினை வழங்கியிருந்தது. இந்த ஒப்பந்தத்தினை ஒரு பொழுதும் ஹமாஸ் தரப்பினர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று எண்ணி நெட்டன்யாகு இந்த ஒப்பந்தத்திற்கான சம்மதத்தினை வழங்கியிருந்தார். அத்தோடு எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்தில் காசாவிலே நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் என்கின்ற வாக்கியங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. அதாவது இந்த ஒப்பந்தத்தினுடைய இரண்டாவது கட்டத்தில் காசாவிலே இராணுவ நடவடிக்கைகள் அனைத்தும் நிறுத்தப்படும் என்றே குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத போர் அமைச்சர்களும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இந்த ஒப்பந்தத்தில் நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் என்கின்ற வாசகம் குறிப்பிடப்பட்டிருக்காததனால் இதை ஹமாஸ் தரப்பினர் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத போர் அமைச்சர்களும் எண்ணியிருந்தார்கள். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் எகிப்திய தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் என்கின்ற வாசகம் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. ஆனால் ஹமாஸ் தரப்பினர் குறித்த வாக்கியத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளார்கள். நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் என்கின்ற சொல்லை பயன்படுத்தாமல் ஒப்பந்தத்தினுடைய இரண்டாவது கட்டத்தில் காசாவிலே அனைத்து இராணுவ நடவடிக்கைகளும் முழுமையாகவும் நிரந்தரமாகவும் நிறுத்தப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது ஒப்பந்தத்தினுடைய இரண்டாவது கட்டத்தில் காசாவிலே அனைத்து விதமான இராணுவ நடவடிக்கைகளும் முழுமையாக நிறுத்தப்படும் என்று குறிப்பிட்டிருப்பது மறைமுகமான நிரந்தர யுத்த நிறுத்தத்தையே குறிப்பிடுகின்றது. ஒப்பந்தத்தினுடைய இரண்டாவது கட்டத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த இராணுவ நடவடிக்கைகளும் முழுமையாக நிறுத்தப்பட்டு நிரந்தரமாக நிறுத்தப்படுவது நிரந்தர யுத்த நிறுத்தத்தையே குறிக்கின்றது. எனவே எகிப்திய தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்திற்கான பதிலில் ஹமாஸ் தரப்பினர் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கின்ற சொல்லை நேரடியாக பயன்படுத்தாமல் தந்திரமாக காய்களை நகர்த்தியுள்ளார்கள். இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் நெட்டன்யாகுவின் தலையை புடவையால் மூடி சம்பவம் செய்துள்ளார்கள். உண்மையிலேயே இது ஹமாஸினுடைய சிறந்த காய் நகர்த்தலாகும். எகிப்தினுடைய குறித்த ஒப்பந்தத்தினை ஹமாஸ் தரப்பினர் தந்திரமாக பயன்படுத்தியுள்ளார்கள். நெட்டன்யாகுவின் முட்டாள்தனத்தினால் அவரும் அவருடைய போர் அமைச்சர்களும் இதனை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அத்தோடு சாதாரண நேரத்தில் ஹமாஸ் தரப்பினர் குறித்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்திருப்பார்களாக இருந்தால் நெட்டன்யாகு இந்த பொறியில் சிக்கிக் கொண்டிருக்க மாட்டார். இதனால் தான் அனைத்து தரப்பினரையும் நெட்டன்யாகுவுக்கு எதிராக திருப்புவதற்கான வேலை திட்டங்களை ஹமாஸ் தரப்பினர் முன்னெடுத்திருந்தார்கள். ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்கும் போது, பணைய கைதிகளுடைய பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்கும் போது நெட்டன்யாகு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தினை நிராகரிப்பாராக இருந்தால், பணைய கைதிகளுடைய பரிமாற்ற ஒப்பந்தத்தினை நிராகரிப்பாராக இருந்தால் அது அவருடைய அரசியல் களத்தில் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்த எதிர்ப்பும் நெட்டன்யாகுவுக்கு எதிராக மாறிவிடும். ஒட்டுமொத்த சர்வதேசமும் நெட்டன்யாகுவுக்கு எதிராக மாறிவிடுவார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் நெட்டன்யாகுவுக்கு எதிராக மாறிவிடுவார்கள். எனவே இந்த நிலைமைக்கு நெட்டன்யாகுவை தள்ளுவதற்கான சந்தர்ப்பத்தினை தான் ஹமாஸ் தரப்பினர் உருவாக்கினார்கள். ஹமாஸ் தரப்பினர் பேச்சுவார்த்தைகளில் நெகிழ்வுத்தன்மையை காண்பித்துவிட்டு ரஃபா பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஒரு தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். இவை தொடர்பாக நான் நேற்றைய காணொலியில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். எனவே இவ்வாறு பேச்சுவார்த்தைகளில் ஹமாஸ் தரப்பினர் நெகிழ்வுத்தன்மையை காண்பித்துவிட்டு ரஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதலை ஆரம்பித்ததை தொடர்ந்து நெட்டன்யாஹு ஹமாஸ் தரப்பினர் குறித்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்று நினைத்துக் கொண்டார். ஹமாஸ் தரப்பினர் ஒப்பந்தத்தினை விரும்பவில்லை என்பதன் காரணத்தினால் தான் ரஃபா பிரதேசத்திலிருந்து கரேம் ஷலோம் பிரதேசத்தை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தினை நெட்டன்யாஹு தவறாக புரிந்து கொண்டார். ஹமாஸினுடைய குறித்த தாக்குதலை தொடர்ந்து ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்திலே வரையறுக்கப்பட்ட தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ளப் போவதாக நெட்டன்யாஹு அறிவித்திருந்தார். அதாவது நெட்டன்யாஹு அவருடைய சமன்பாடு வெற்றியளித்து விட்டதாக நினைத்திருந்தார். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கான சம்மதத்தினை வெளியிட்டிருந்தார்கள். நெட்டன்யாஹு ரஃபாயினுடைய பொறியில் சிக்கி ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை வரையறுக்கப்பட்ட தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதத்தினை வழங்கியிருந்தார்கள். இவை அனைத்தையும் ஹமாஸ் தரப்பினர் ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் வெற்றிகரமாக நிறைவேற்றினார்கள். எனவே ஹமாஸினுடைய பொறியில் வசமாக சிக்கிய நெட்டன்யாஹு என்ன செய்வதென்று தெரியாமல், என்ன முடிவெடுப்பதென்று தெரியாமல் ரஃபா பிரதேசத்தின் மீதான வரையறுக்கப்பட்ட தரைவழி தாக்குதலை ஆரம்பித்திருந்தார். மேலும் நேற்றிரவு எகிப்தினுடைய குறித்த ஒப்பந்தத்தினை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றும் இந்த ஒப்பந்தத்தினை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கின்றோம் என்றும் நெட்டன்யாஹுவினுடைய அரசு அலுவலகம் செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது. நெட்டன்யாஹுவின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் பற்றி எரிய ஆரம்பித்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் வீதிகளை முற்றுகையிட்டு உக்கிரமான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாராளுமன்றத்தையும் போர் அமைச்சரவை கட்டிடத்தையும் நெட்டன்யாஹுவினுடைய வீட்டையும் முற்றுகையிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் பணைய கைதிகளுடைய குடும்ப உறுப்பினர்களும் உக்கிரமான போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதன்போது இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். தற்போது ஹமாஸ் தரப்பினர் ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். எனவே நெட்டன்யாஹுவும் இந்த ஒப்பந்தத்தினை ஏற்றுக்கொண்டு பணைய கைதிகளை மீட்டெடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் முழுமையாக எரித்து விடுவோம் என்றும் நெட்டன்யாஹுவுக்கு எச்சரிக்கை செய்திகளை வழங்கியிருந்தார். இதைத் தொடர்ந்து நெட்டன்யாகுவின் அரசு அலுவலகம் இன்னும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. குறித்த ஒப்பந்தம் தொடர்பாக ஹமாஸ் தரப்பினர் மத்தியஸ்தர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய பதிலானது எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. நாங்கள் தற்போது அந்த பதிலை ஆராய்ந்து வருகின்றோம். ஹமாஸ் தரப்பினர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம். அத்தோடு இவை தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு கெய்ரோவிற்கு எங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்றும் நெட்டன்யாகுவின் அரசு அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஆய்வாளர் யோசப் ஹொதேதா இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தரப்பினர் வெற்றி பெற்று விட்டார்கள். தந்திரமாக காய்களை நகர்த்தி சர்வதேச மக்களை ஹமாஸ் தரப்பினர் முழுமையாக கட்டுப்படுத்தி விட்டார்கள். இது ஹமாஸின் தந்திரமான மூலோபாய திட்டமாகும். தற்போது ஒட்டுமொத்த சர்வதேசமும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிவிட்டது. பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்திற்கும் யுத்த நிறுத்தத்திற்கும் ஹமாஸ் தரப்பினர் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். ஆனால் இஸ்ரேலிய தரப்பினர் தான் நெட்டன்யாஹு தான் இன்னும் ஒப்புக்கொள்ளவில்லை என இஸ்ரேல் மீது அனைத்து குற்றச்சாட்டுகளும் திருப்பி விடப்பட்டுள்ளன. மேலும் சர்வதேச மக்களிடத்தில் இஸ்ரேல் தான் குற்றவாளி என்பதனையும் ஹமாஸ் தரப்பினர் விதைத்து விட்டார்கள். இதனால் இஸ்ரேல் தற்போது இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதற்கு பிறகு இஸ்ரேலினால் புதிய யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றினை முன்வைக்க முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. நெட்டன்யாஹு இந்த ஒப்பந்தத்தினை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இஸ்ரேலிய பூமி கலவர பூமியாக மாறிவிடும் என்று குறித்த ஆய்வாளர் கருத்துக்களை முன்வைத்துள்ளார். அத்தோடு குறித்த ஒப்பந்தத்தினை ஹமாஸ் தரப்பினர் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருப்பதனால் இஸ்ரேலிய தரப்பினரும் குறித்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அழுத்தங்களை அமெரிக்கா வழங்கக்கூடும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் அச்சம் கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் நெட்டன்யாஹு குறித்த ஒப்பந்தத்தினை நிராகரித்துவிட்டு புதிய ஒப்பந்தம் ஒன்றை முன்வைப்பாராக இருந்தால் அதனுடைய அழுத்தங்களும் நெட்டன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்குமே வந்து சேரும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் முன்வைக்கக்கூடிய புதிய ஒப்பந்தத்தினை ஹமாஸ் தரப்பினர் முழுமையாக நிராகரித்தாலும் அதனுடைய பழியும் நெட்டன்யாகுவையே வந்து சேரும். எனவே நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத போர் அமைச்சர்களும் வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார்கள். மேலும் நெட்டன்யாகு என்ன செய்வதென்று தெரியாமல் ரஃபா பிரதேசத்தின் மீதான வரையறுக்கப்பட்ட தரைவழி தாக்குதலையும் ஆரம்பித்துள்ளார். இதைத் தொடர்ந்து நேற்றிரவிலிருந்து நெட்டன்யாகுவுக்கு எதிராக பல்வேறுபட்ட அழுத்தங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என ஐரோப்பிய நாடுகளும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் ஹமாஸ் தரப்பினர் இந்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. இதனால் நிலைமை மோசமடைய போகின்றது எனவும் அவசரமாக ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு சபை தலையிட்டு ஒட்டுமொத்த சர்வதேசமும் தலையிட்டு இந்த பிரச்சனையினை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என அரபு லீக்கினுடைய தலைவரும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் துருக்கியினுடைய அதிபர், சவுதி அரேபியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என பல்வேறுபட்ட நாடுகளுடைய தலைமைகள் ரஃபா பிரதேசத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதலை வன்மையாக கண்டித்துள்ளார்கள். ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதித்ததற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை மேற்கொள்வது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு இன்றைய தினம் ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த முன்மொழிவு தொடர்பாக ஆக்கிரமிப்பினுடைய தெளிவான பதில் இல்லை என்றால் நிலைமை வேறு விதமாக மாறிவிடும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி மேலும் விரிவாக்கத்தை நோக்கி செல்வதை போன்றே காட்சியளிக்கின்றது. இது ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான மத்தியஸ்தர்களுடைய நடவடிக்கைகளையும் பாதிப்புக்குள்ளாக்கியுள்ளது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நிறுத்தவும் உடன்பாட்டை எட்டுவதற்கும் அமெரிக்க தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக அதிகளவான அழுத்தங்களை வழங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் ஒசாமா ஹம்தான் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே தற்போது ஒட்டுமொத்த சர்வதேசமும் நெட்டன்யாகுவுக்கு எதிராக திரும்பியுள்ளது. ஹமாஸ் தரப்பினர் ரஃபா பிரதேசத்திலே வைத்த பொறியிலே நெட்டன்யாகு வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் நெட்டன்யாகு ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களையும் ஆரம்பித்துள்ளார். இதற்கமைவாக நேற்றிரவிலிருந்து ரஃபா பிரதேசத்திலே உக்கிரமான வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் போர்த்தாங்கி வாகனங்கள் ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாகவும் நுழைந்துள்ளன. இப்படியான நிலைமையில் பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகளும் சும்மா இருக்க மாட்டார்கள். ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர்த்தாங்கி வாகனங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக தட்டி தூக்குவதற்கான தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டார்கள். ரஃபா பிரதேசத்திற்குள்ளே நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை காசாவினுடைய கல்லறைகளில் புதைப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். பலஸ்தீனிய போராளிகளின் தரமான தாக்குதல்கள் தொடர்பான தகவல்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த தகவல்களை நான் அடுத்த காணொலியில் பதிவிடுகின்றேன். எனவே தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.